ஆடுகள் வளர்க்க 50% மானியம் தரும் மத்திய அரசின் சூப்பர் திட்டம் 1 கோடி ரூபாய் வரை வழங்கப்படும். விவசாயம் பொய்த்து விடும்போது கால்நடை விவசாயிகள் பாதிக்கப்படக்கூடாது என்பதற்காகவே மத்திய அரசு பல்வேறு உதவிகளையும் திட்டங்களையும் கொண்டு வந்துள்ளது. அந்த வகையில் மிக முக்கியமானது உத்யமி திட்டமாகும். நமது தேசத்தின் விவசாயிகளின் வாழ்வாதாரத்துக்காக மத்திய அரசு பல்வேறு நலத்திட்டங்களையும் அறிவிப்புகளையும் வழங்கி வருகிறது. குறிப்பாக கால்நடை விவசாயிகளின் வாழ்வாதாரம் சிறக்கவும் அவர்களின் வாழ்க்கை தரத்தினை உயர்த்தவும் பல உதவிகளை செய்து வருகிறது. அந்த வகையில் தேசிய வேளாண்மை மற்றும் ஊரக வளர்ச்சி வங்கி மற்றும் பிற உள்ளூர் வங்கிகளோடு இணைந்து ஆடு வளர்ப்புக்கான திட்டம் ஒன்றை மத்திய அரசு செயல்படுத்தி வருகிறது. தற்போது ஒரு கிலோ ஆட்டுக்கறி 1000 ரூபாய் வரை விற்கப்படுவதால் ஆடுகளை வளர்ப்பதிலும் கால்நடை விவசாயிகள் அதிக ஆர்வம் காட்டி வருகின்றனர். எனவே ஆடு வளர்ப்பில் ஈடுபட விருப்பமுள்ளவர்களுக்கு நிதியுதவியும் வழங்கப்படுகிறது. மத்திய அரசின் இந்த திட்டமானது நிலமற்ற விவசாயிகளுக்கு ஒரு வரப்பிரசாதம் என்றே சொல்லலாம். கால்நடை வளர்ப்பு உள்கட்டமைப்பு வளர்ச்சி நிதி என்று அழைக்கப்படும் இந்த திட்டம் கால்நடை பராமரிப்பு மற்றும் பால்வளத்துறை அமைச்சகத்தின் கீழ் செயல்படுகிறது. கால்நடை வளர்ப்பை ஊக்குவிக்கும் வகையில் கொண்டு வரப்பட்டுள்ள மத்திய அரசின் தேசிய கால்நடை ஆணையத்தின் கீழ் செம்மறி ஆடு வளர்ப்புக்கென சிறப்பு மானியமும் வழங்கப்படுகிறது. அதன்படி விவசாயிகள் 100 ஆடுகள் முதல் 500 ஆடுகள் வரை வளர்க்கலாம். இதில் விவசாயிகளுக்கு 50% மானியம் கிடைக்கும். 100 ஆடுகளை வளர்க்க 20 லட்சம் திட்டத்தின் கீழ் விவசாயிகளுக்கு 2 முறை தலா 5 லட்சம் தள்ளுபடி வழங்கப்படுகிறது. 200 ஆடுகளை வளர்ப்பதற்கு 40 லட்சமும், 300 ஆடுகளை வளர்ப்பதற்கு 60 லட்சமும், 400 ஆடுகளுக்கு 80 லட்சமும், 500 ஆடுகளை வளர்க்க 1 கோடி திட்டமும் உள்ளது. இவை அனைத்துமே 50% தள்ளுபடி உண்டு. 20 லட்சம் திட்டத்தில் இணைவதாக இருந்தால் 2 லட்சத்தை விவசாயிகள் செலுத்திவிட வேண்டும். அதன் பிறகு வங்கியிலிருந்து 8 லட்சம் கடனாக பெற்றுக்கொள்ளலாம். இதில் 25% தொகையை செலவழித்த பிறகு தள்ளுபடி செய்யப்பட்ட 5 லட்சம் வங்கி கணக்கில் வரவு வைக்கப்படும். திட்டம் முடிவடைந்ததும் இரண்டாவது தவணையாக 5 லட்சம் தள்ளுபடி தொகை வரவு வைக்கப்படும். இந்த திட்டத்திற்கான வெப்சைட்டானது பார்த்திங்கன்னா nimudayamitra.in அப்படின்ற அதிகாரப்பூர்வமான வெப்சைட்டை விவசாயத்துறை செயல்படுத்தி வருகிறது. இந்த வெப்சைட்டுக்கு சென்று ஆன்லைன்லேயே நீங்கள் விண்ணப்பிச்சுக்கலாம். ஸோ இதற்கான லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன், தேவைப்பட்டால் நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. ஆனால் செம்மறி ஆடு வளர்ப்பின் திட்டத்தை நீங்கள் பெறணும் அப்படின்னா அதற்கான பலனுக்கு நீங்கள் விவசாயிகள் பதிவு செய்யப்பட்ட நிறுவனத்தில் ஆடு வளர்ப்பு பயிற்சியை கட்டாயம் பெற்றிருக்க வேண்டும். அதே போல் சம்மந்தப்பட்ட விவசாயி 1 ஏக்கர் நிலம் இருக்க வேண்டும். ஆனால் அந்த நிலத்தில் எந்த கடனும் வாங்கியிருக்கக்கூடாது. ஒருவேளை விவசாயிகள் நிலத்தின் கீழ் கிசான் கிரெடிட் கார்டு இயங்கினாலும் கூட இந்த திட்டத்தில் இணைய முடியாது. சொந்த நிலம் இல்லாவிட்டால் 10 வருடத்திற்கு குத்தகைக்கு எடுத்து ஆடுகளை வளர்க்கலாம். அதே போல நிலமற்ற விவசாயிகளும் விண்ணப்பிக்கலாம். மேலும் சிறு குறு விவசாயிகள், வறுமை கோட்டிற்கு கீழுள்ள மக்கள், மாற்றுத்திறனாளிகள், கணவனால் கைவிடப்பட்ட பெண்கள், கணவன் இறந்த பெண்கள், ஆதரவற்ற பெண்களும் விண்ணப்பித்து பயன்பெறலாம். இதற்கு தகுதியானவர்களை கால்நடைத்துறையை சேர்ந்த குழுவானது ஆய்வு செய்து அறிக்கை சமர்ப்பிக்கும். பிறகு பூர்த்தி செய்த படிவம் சம்பந்தப்பட்ட வங்கிக்கு அனுப்பப்படும். அதன் பிறகு வங்கி நிபந்தனைகளின் அடிப்படையில் தேர்வு செய்யப்பட்ட விவசாயிகளுக்கு கடன் வழங்கப்படும்.